Hi guys, welcome to Krithishtravel. நம்ம இன்னைக்கு கே.வி.குப்பத்தில் இருக்கிற கங்கையம்மன் திருவிழாவுக்கு தான் வந்திருக்கிறோம். ரொம்ப மிக பெரிய அளவில் செம்மையாக நடைபெற ஒரு கங்கையம்மன் கோவில் திருவிழா வேலூர் மாவட்டத்தில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது ஒன்று. செம்ம அருமையாக கோலாட்டம், கம்பாட்டம், தீப்பந்தம் சுற்றுறதுன்ட்டு அடி பயங்கரமாக பெரிய சின்ன பசங்கள்லேருந்து பெரிய பசங்க வரைக்கும் தீப்பந்தம்லாம் சுற்றுறது, கோலாட்டம் சுற்றுறதுன்ட்டு பயங்கரமாக பார்த்தீங்கன்னா தெரியும். பணம் மாலையில் மாலை செஞ்சு எதுவுமே ஓடுறது அப்படின்ட்டு ஏகப்பட்ட இது திருவிழா அப்படின்னு சொன்னீங்கன்னா கங்கையம்மன் திருவிழா, இந்த திருவிழா பார்க்கலாங்க. அதுதான வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முழுசாக பாருங்கள், ஃபுல் வீடியோ இதை உங்களுக்காக கொடுத்துருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது உங்கள் Krithishtravel. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஊர் முழுக்க அங்கங்கே இது பார்த்தீங்கன்னா பழம் மாலை தரிச்சது தான் நீங்கள் லாஸ்ட்டாக பார்த்தது. இங்கே பாருங்க, இங்கே ஒரு புலி வேஷம் மாலை எடுத்துன்னு ட்ரம்ஸ் சீக்கோட வராங்க. அங்கே பார்த்தீங்கன்னா பெரிய இந்த ஒரு அரை கிலோமீட்டருக்கு கடை வீதி. இப்படி செம்ம செலிப்ரேஷன், கூட்டம் அலை மோதக்கூடிய ஒரு திருவிழா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கேவி குப்பத்தில் நடைபெறுகிற கங்கை அம்மன் கோவில் திருவிழா. ஸோ அதை தான் என்ட்ரன்ஸில் தான் இருக்கிறோம் இப்போ. கிட்டத்தட்ட ஒரு அரை கிலோமீட்டருக்கு கடை வீதிகளோட இங்கே பார்த்தீங்கன்னா பனை மாலை அம்பாளுக்கு செலுத்துறதுக்காக பனை மாலையை பூ மாலை பார்த்துருப்பீங்களா? இதை பாருங்க, பனை மாலை. ஸோ அவ்வளோ அருமையான ஒரு இதுல தயாராகிட்டு ஆடல் பாடலுடன் குத்தாட்டத்துடன் ட்ரம்ஸ்டிக்கோட பாடு செமையாக செலிப்ரேட் பண்ணின்னுக்கிறாங்க. ஸோ ஒரு பிரமாதமான வீடியோ. வாங்க வீடியோக்குள்ள பார்க்கலாம். இது உங்கள் Krithishtravel.
அரசு அம்மனுக்காக நூறு ரூபாய் அன்பளிப்பு.
இப்போ கோ கோயிலுடைய என்ட்ரன்ஸுக்கு வந்தாச்சு. பார்த்தீங்கன்னா தெரியும், நான் கூட்டம் லைனில் வந்த பக்தர்கள் வந்து பா சாமி பார்த்துட்டு போயினே இருக்காங்க. வேண்டுதல் நடந்துனே இருக்குது. ஸோ மாலைக்கு மேலே மாலை போட்டுங்கிறாங்க. செம்ம அழகாக கங்கையம்மன் கோவில் செம்ம லைட்டு வெளிச்சத்தோட சூப்பராக ரெடி ஆகிட்டு பார்த்து தரிசனம் கொடுத்துன்னு இருக்காங்க. ஸோ மக்களுடைய இதுவெல்லாம் ஸோ காவல்துறைங்கெல்லாம் அழகாக ஒரு க்யூ ஃபார்ம் பண்ணி அழகாக அனுப்பிச்சி விட்டுனுக்குறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இதை பார்த்தீங்கன்னா நம்மளும் சாமி பார்க்க உள்ளே வந்தாச்சு. ஸோ சாமி அவ்வளோ அழகாக இருக்காங்கள. ஸோ பசங்களுடைய இது குட்டி குழந்தைங்களுக்கெல்லாம் ஆசீர்வாதம் வாங்கின்னு போயின்னு இருந்துச்சு.
செம்ம அழகான ஒரு செலிப்ரேஷனில் கே.வி.குப்பம் கங்கையம்மன் திருவிழா சிறப்பாக நடைபெற்று கொண்டு இருக்கிறது. ஸோ இதை பார்க்க சொல்ல முடிஞ்சிட்ருக்கோம். வீடியோ போட்டு அப்லோடிங்கிற போது பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ வர முடியாதவங்களும் நம்ம வீடியோ மூலிமா கங்கையம்மாவை தரிசனம் பண்ணிக்கொள்ளுங்கள். ஸோ ஒரு அழகான ஒரு இதுபோல் ரெடி ஆகிட்டாங்க. வாங்க சாமியை தரிசனம் பண்ணலாம். இப்படி திருவிழா நடந்துட்டு சொல்ல இந்த பக்கம் பார்த்தா தீப்பந்தத்தில் கொம்புல சுத்துறதுக்கு ஒரு எல்லா இல சின்ன வாண்டுங்களும் இறங்கிட்டு இருக்குது. பார்த்தீங்களா, நம்ம வீரம் விளைஞ்ச மண்ணில் இந்த மாதிரியான ஒரு விஷயம் இருக்கு சொல்ல யாராலும் எதுவும் பண்ண முடியாது. ஸோ பக்தி இருக்குது அப்படின்றது ரெண்டாம் பட்சம் இருந்தாலும் நம்ம வீரத்தை பார்க்க பரிசாற்றுற மாதிரி இந்த கோலாட்டம், தீப்பந்தம் சுத்துறதெல்லாம் நம்ம வாழ்க்கையில இருக்கிற ஒரு மிகப்பெரிய வரம். வேற எவனுக்குமே வேற யாருக்குமே கிடைக்காத ஒரு இது நம்ம திருவிழால தான் இருக்கும். இதை விட்டுட்டு ஆஹ் அதெல்லாம் சொல்றதுக்கு இல்லை எதுவும். இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம மகளிர் என்ன பிரமாதமா, ஏ நாங்களும் சுற்றுவோம்ல அப்படின்ட்டு மகளிர் அவங்களும் வந்து இறங்கிட்டு இருக்கிறாங்க. செம்மையாக சுற்றின்னு இருக்கிறாங்களா. இது பாருங்களா, இவ்வளோ சின்ன பாப்பா ஒன்று என்ன செம்மையாக சுற்றின்னு இருக்கிறாங்களா. ஸோ இதெல்லாம் பார்க்க சொல்ல என்ன சொல்லுவாங்க, திருவிழா அப்படின்னு சொன்னால் திருவிழா தான் அப்படின்ற மாதிரி இருக்கிற ஒரே ஒரு இது இது மட்டும் தான் பார்த்தீங்கன்னா தெரியும். இன்னும் பெரியவங்கெல்லாம் சுத்த போகிற தீப்பந்தம்லாம் பார்க்க போகிறோம். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்னும் பயங்கரமாக இருக்கும். வாயில் மண்ணெண்ணெய் ஊற்றிக்கின்னு நெருப்பு காக்கிறது. ஸோ அந்த மாதிரியான ஒரு வீரம் விளைந்த திருவிழா அப்படின்னு சொன்னீங்கன்னா நம்ம கங்கையம்மன் கோயில் திருவிழா தான். அங்கங்கே நிறைய இடத்துல நடைபெற்றாலும் இந்த மாதிரியான இடங்கள்ல இருக்க சொல்ல இன்னும் நம்மளுடைய பாரம்பரியம் அப்படியே இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இன்னும் இருக்குது. பார்த்தீங்களா, செம்மையான ஒரு இதில் சுற்றின்னுக்கிறாங்களா. ஸோ வாங்க வீடியோக்களை பார்க்கலாம். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஒரு சின்ன லைக் போட்டு பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கின்னு வாங்க போய் இன்னும் உங்களுடைய பராக்கிரமமான திருவிழா பார்க்கலாம்.
திருவிழா இனிதே நிறைவேற்று முடிந்தது. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thank you thank you for வாட்சிங். பாய்.